எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஜாதக பொருத்தம் பார்ப்பது தேவையா தேவையில்லை என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் என்னுடைய சொந்த கருத்து, இறைவனின் மேல் முழு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஜாதகம் பொருத்தம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. நம் இறைவன் நம்மை தாய் போல் காப்பான், நமக்கு எப்பொழுதும் நன்மையே செய்வான் என்ற நம்பிக்கை இருந்தால் எந்த ஜாதக பொருத்தமும் தேவையில்லை, எந்த ஜோசியரும் தேவையில்லை. இப்பொழுது இரண்டு இருவரின் கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒருவர் ஜாதகத்தின் மீது மிக்க நம்பிக்கை உள்ளவர், ஓரளவுக்கு அறிவும் ஞானமும் உடையவர். அவருடைய கருத்தை இங்கே உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அவர் சொன்னதை உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். சிவகாசியில் ஒரு பணக்கார குடும்பம். அவர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு மணமகனை தேடி ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்களும் இவர்களைப் போல் பெரிய பணக்காரர்கள். இரண்டு பேருடைய ஜாதகத்தை பொருத்தம் பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட ரூபாய் ஒரு லட்சம் செலவு செய்கிறார்கள். இந்த திருமணம் நடந்து இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகள் இருக்கலாம். அந்த காலத்தில் ஒரு லட்சம் என்பது மிகப்பெரிய பணம். ஒரு லட்சம் ரூபாயில் ஒரு கல்யாணத்தை மிக நல்ல முறையில் நடத்திவிடலாம். அப்பேர் ஆனால் ஒரு லட்சம் ரூபாய் ஜாதகம் பொருத்தம் பார்ப்பதற்கு மட்டும் செலவிடப்பட்டது. பல ஜோசியக்காரர்களை சேர்ந்து பொருத்தம் பார்த்தார்கள். காஞ்சி மடத்திற்கும் வந்து பொருத்தம் கேட்டு அவர்கள் அமோகமாக இருக்கும் என்று வாழ்த்தி அனுப்பினார்கள். அப்படி பொருத்தம் பார்த்து அனைவரும் ஒத்துக்கொண்ட ஜாதக பொருத்தம் படி திருமணம் நடந்தது. ஆனால் அந்த திருமணம் ஆறு மாதத்திற்கு மேல் நிலைக்கவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒரு எதிர்காலத்தை பற்றிய ஒரு உண்மையை இறைவன் நமக்கு நம்மிடந்து மறைக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அது எந்த ஜோசியக்கார கொம்பனாலும் வெளியே கொண்டு வர முடியாது. இது மறுக்க முடியாத உண்மை. மறைக்கப்பட வேண்டிய உண்மை எப்படியும் மறைக்கப்படும். அதை வெளிக்கொண்டு வர எந்த கொம்பனுக்கும் திறமை இருக்காது. எனவே அதே நேரத்தில் நமக்கு தேவையான எதிர்காலத்தை பற்றிய உண்மையும் நம்மை எப்படியும் வந்து சேரும். அதற்காக நம்ம யாரையும் தேடி அலைய வேண்டிய அவசியமும் இல்லை. இரண்டும் உண்மைகளை அவர் சொன்ன இன்னொரு கருத்தையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அவரவர்களுடைய ஜாதகத்தை அவர்கள் சரியாக பார்த்து கொண்டால் பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்கிறார். இது ஓரளவுக்கு உண்மையென தெரிகிறது. அவரவர்களுடைய ஜாதகத்தில் வரப்போகும் மனைவி எப்படி இருப்பாள், எங்கிருந்து வருவாள், எப்படிப்பட்டவளாய் இருப்பாள், திருமண வாழ்க்கை எப்படி அமையும் போன்றவை அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய ஜாதகத்தின்படி எப்படிப்பட்ட மனைவி அமைய வேண்டுமோ அப்படிப்பட்ட மனைவிதான் அமையும். வேறு விதமான மனைவி அமைய முடியாது. பொருத்தம் பார்த்து நடக்க வேண்டியதை மாற்றவோ தடுக்கவோ எதுவும் செய்ய முடியாது. அடுத்ததாக நான் ஒரு ஜோசியக்காரரை பார்க்க சென்றேன். எனக்கா இல்லை, என் நண்பர் என்னை சு சும்மா துணைக்கு அழைத்து சென்றார். டி நகரில் யாரோ ஒரு பெரிய ஜோசியக்காரரிடம் என் நண்பர் அழைத்து சென்றார். அவர் அவருக்கு அவருக்கு தேவையான விஷயங்களை பல விஷயங்களை அவரிடம் பேசினார். நான் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர்கள் பேசி முடித்ததும் அந்த ஜோசியக்காரரிடம் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். ஜாதக பொருத்தம் பார்ப்பது தேவையா என்று கேட்டேன். கேட்டதற்கு அவர் சொன்ன ஒரே பதில் தேவையில்லை என்பதே. எனவே வீணாக பொருத்தம் பார்த்து நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்களுக்கு பெண் பிடித்திருந்தால், அந்த பெண்ணுக்கு பையனை பிடித்திருந்தால், பையனுக்கு பெண்ணை பிடித்திருந்தால் திருமணம் செய்வீர்கள். பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இறைவனின் திட்டப்படி, இறைவனின் ஆணைப்படி யாருக்கு யார் மனைவியை அமைய வேண்டுமோ அவர்கள்தான் அமைவார்கள். அதை மாற்றுவதற்கோ தடுப்பதற்கோ எதையும் செய்வதற்கோ நமக்கு உரிமை கிடையாது. எல்லாமே பல ஆண்டுகளுக்கு முன்பு, மேலும் நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கூட நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அதை மாற்றும் சக்தி இறைவனுக்கு கூட கிடையாது. இது எல்லாமே திட்டப்படி நடக்கும். திட்டப்படி நடக்கும்போதும் ஜாதகத்தை தூக்கி கொண்டு அலைந்து இதை மாற்ற வேண்டிய தேவையில்லாத வேலையை யாரும் செய்ய வேண்டாம். இதனால் உங்களுக்கு மன உளைச்சலும் வீணான அலைச்சலும் பண விரயம் தான் ஆகுமே தவிர வேறு எந்தவித நன்மையும் கிடைக்காது. நடக்க வேண்டியவை நடந்தே தீரும். திட்டமிட்டபடி எல்லாம் நடந்தே தீரும். அதில் எந்தவித மாற்றமும் இருக்காது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.